சுட்டீஸ், இன்று ஒரு திருக்குறள் கேட்குறீங்களா? என்ன அழகாக வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க.
பொருளை எப்படி செலவழிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி வாழ்க்கையில் நாம் பொருளை செலவழிக்கணும், எப்படி? அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். அது என்ன அளவறிந்து? வாழ்க்கையில் நம்ம ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், இல்லை மூவாயிரரூபா சம்பாதிக்கிறோம், இந்த காலத்தில் பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறோம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி சம்பாதிக்கிற பணம் நமக்கு என்னென்ன தேவையோ வாழ்க்கைக்கு அதுக்காக மட்டுமே செலவு பண்ணணும். தேவையில்லாத பொருள்களை வாங்கி இருக்கிற பணத்தையும் மொத்தத்தையும் செலவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் சேர்த்து வைக்கிறது என்னன்னே தெரியாது. அப்போ அந்த இருக்கிற பொருளெல்லாம் செலவழித்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, அளவு அறியாமல் செலவு பண்ணுறது. கையில் இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணி டாம்பீகமாக எல்லார் எதிர்க்கும் பார் எப்படி நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறேன்னு சம்பாதிக்கிற பொருளெல்லாம் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா, அப்போ செலவு பண்ணி நம்ம ஜாலியாக இருக்கும்போது எல்லாருக்கும் நம்ம என்னமோ பயங்கர பணக்காரங்க, பயங்கரமாக அன்னன்னைக்கு பத்தாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு மக்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது காணல் நீர் வாழ்க்கை. காணல் நீர்னால் இருக்கிறது மாதிரி தெரியும் தண்ணி, ஆனால் இருக்காது. அது மாதிரி பொருள் நம்மக்கிட்ட நிறைய இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு டாம்பிக வாழ்க்கையை தவிர அளவோடு வாழணும். எப்படி அளவோடு செலவு பண்ணி வாழணும்? நம்மக்கிட்ட இருக்கிறது பத்தாயிரம் தான்னா அதில் ஒம்பதாயிரத்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயை செலவு பண்ணி, அதுவும் தேவைக்கு நம்ம குடும்ப செலவுக்கு செலவு பண்ணி ஒரு ஐநூறுரூவாவது சேர்த்து வைக்கணும். அப்போ தான் நம்ம கையில் காசே இல்லாத போது அந்த சேமிப்பு நமக்கு உதவும். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், வாழ்க்கையில் அளவே தெரியாமல் சம்பாதிக்கும் பொருளையெல்லாம் செலவழிக்கும் போது அந்த வாழ்க்கை பிரமாதமாக உள்ளது போல உள போல இருந்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் கெட்டு போயிடும். அதனால் வாழ்க்கை சுபிட்சமாக ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அளவறிந்து வாழுங்க. அளவறிந்து வாழணும். என்ன குழந்தைகளா? அப்போ குறளை சொல்லலாமா? அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். பாடுவோமா? அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். நன்றி.